வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக சந்தையில வந்து நிக்கிறேன். இந்த இடத்தை பாத்தீங்கன்னு சொன்னா tvs நிறுவனம் தங்களுடைய காட்சியறை வந்து அமைச்சிருக்கிறேன். அங்க போய் இப்ப மோட்டார் பைக் என்ன விலை போகுதுன்னு சொல்லி நான் இப்ப கேட்டு போடுறேன். தொடர்ந்து இந்த காணொலி இறுதி வரை பாருங்க. இதுல இருக்கிறது வந்து tvs மோட்டார் கம்பெனியின்
அது மாதிரி தான் எங்களை இந்த அந்த நம்பருக்கு கால் அடிங்க, நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன்.
காட்சியறை தான் இது.
உங்களுக்கு இது டவுன் பேமெண்ட், இது பதிவு காசெல்லாம் சேர்த்தா ரெண்டு இருபத்தி ஒம்பது தான் வரும். அதை கட்டினீங்கன்னா மற்றது லீஸ் போடலாம். உங்களுக்கு இந்த மூணு ஐட்டம் ஃப்ரீ வரும். லீஸாக இருக்கிற நேரம் ஒரு ஹெல்மெட்டும் ஃப்ரீயாக வரும் லீஸுக்கு. இது வந்து chavakachcheri யில் லீஸுக்கு போடுறதா இருந்தால் ரெண்டு இருபத்தொம்போது கட்டினீங்கன்னா, மற்றது ஒரு ரெண்டு வருஷம் போட்டிங்கன்னா முப்பத்தாறாயிரம் வரும் மாத காசு. மூணு வருஷம் போட்டிங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்துக்குள்ளே தான் வரும். சரியா? அது வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உள்ளே அது கேபிட்டல் பண்ணியே தான். இது tvs rader. இது இதில் வந்து முக்கியமான ஃபீச்சர்ஸ் வந்துன்னா இது ஒரு கார்பரேட்டர் வராது.
ம்
இது இது வந்து இன்ஜெக்டர் தான் இந்த மாடல், இன்ஜெக்டர் மாடல் பைக் தான் இது. அடுத்து ஃபுல்லாகவே கலர் டிஸ்பிளே, கலர் டிஸ்பிளே இது பாருங்க. ஃபியூல் ஃபியூல் இது இருக்காது, ஆர்பிஎம் மீட்டர் இருக்குது. அதாவது லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடுறதும் காட்டும். இப்போ எத்தனை கிலோமீட்டர் எத்தனை லிட்டர் இருக்கோ அத்தனை லிட்டருக்கு எத்தனை கிலோமீட்டர் ஓடக்கூடும் அது காட்டும்.
ம் ம்
அதே மாதிரி நார்மலாக இது ஸ்பீட் மீட்டர், இது கிலோமீட்டர் ஃபுல்லாக எந்த மாதிரி இருக்கும். மற்றது இது அஞ்சு கியர் இருக்குது, அஞ்சு கியர் இருக்குது.
ஆ அஞ்சு கியர்.
சரியா?
ம் ம் ம்
அஞ்சு கியர் இருக்குது. பட் இதில் இன்னொரு மோட் இது இருக்குது, எக்கோ மோட், பவர் மோட், இந்த ரெண்டு மோட் இருக்குது.
ம்
இந்த ரெண்டு மோடில் இப்போ எக்கோ மோட் போட்டால் இந்த இதில் எக்கோன்னு இருக்குது, நல்லா பாருங்க.
ம் ம்
சரியா? பவர் மோட் போட்டதுக்கு அப்புறம் இப்போ நான் பவர் மோட் போட்டிருக்கேன், இதில் பவர் மோட் காட்டுது. எக்கோ மோட் மாற்றணும்னா எக்கோ மோடு காட்டுது. அதாவது இது ஒரே ஒரு இது என்னன்னா, எக்கோ மோட்டில் போட்டால் உங்களுக்கு மைலேஜ் கொஞ்சம் கூடும், அறுபது அறுபதுன்னு நார்மலாக வாரத்தில் அறுபத்தஞ்சு இருக்கும்.
ஆ மைலேஜ் கூட கொடுக்கும். ஆ ம்
பவர் மோட்டில் வந்து மைலேஜ் கொஞ்சம் குறைவாக இருக்கும், ஆனால் நல்லா ஸ்பீடாக இருக்கும்.
ம் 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 ம்
வண்டி ஸ்பீடு ஒன் டூ ஃபைவ் தான், வண்டி நல்லா ஸ்பீடாக இருக்கும். மற்றது இதில் ஃபோன் சார்ஜ் அடிக்கிறதுக்கு யூஎஸ்பி இது ஒன்று போட்டு ஒன்று இருக்குது.
ஃபோன் சார்ஜும் போடலாம்.
ஃபோன் சார்ஜ் போட யூஎஸ்பி போட்டுருக்கு.
ம்
பத்து லிட்டர் பெட்ரோல் டேங்க் இது ஃபுல்லாக பத்து லிட்டர் பெட்ரோல் டேங்க்.
பத்து லிட்டர்.
இதில் ஒன் ஆஃப் சுவிட்ச் வராது.
ம்
சரியா? மற்றது வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் கியரை இது பண்ணணும், எதுவுமே செய்ய தேவையில்லை. எக்ஸலேட்டர் கூட பண்ண தேவையில்லை. டச் பண்ணால் ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகும். ஹை டச்னு சொல்லுவாங்க.
ம்
வண்டியை டச் பண்ண மட்டும்தான் இருக்குது, வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஹை டச்னு ஒரு மோட்டர் மோட்.
ம் ம்
மற்றது இது அந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு நாற்பத்தி நாலு, எழுபத்தையாயிரம் டிஸ்கவுண்ட் வரும். ஏழு அறுபத்தி ஒம்பது பதிவு இல்லாமல், பதிவெல்லாம் சேர்த்தா ஏழு எண்பத்தி மூணுக்குள்ள வரும்.
ஆ
டவுன் பேமெண்ட் டிஸ்கவுண்ட் ஒன்று இருக்குது, ஒன்று எழுபத்தெட்டு. அதோட பதிவு காசு சேர்த்தா ஒன்று தொண்ணூற்றி ஏழுக்குள்ளே நாங்கள் வந்து டவுன் பேமெண்ட் கட்டணும். நாங்கள் இதை செஞ்சு தருவோம் ஒன்று தொண்ணூற்றி ஏழுக்குள்ளே.
ஆ ம் இது வந்து என்ன?
ஃபுல்லாக முன்னுக்கு வந்து டிஸ்க் பிரேக், பின்னுக்கு நார்மல் க கப் பிரேக் தான் வரும்.
ஆ
ட்ரம் பிரேக், முன்னுக்கு டிஸ்க்.
வேறு என்ன கலரில் இது இருக்கு?
இது கருப்பு கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது, ரெண்டு கலர் தான் வரும்.
ரெண்டு ரெண்டு கலர் தான். ஆ இது வந்து உங்களோட கம்பெனி வந்து எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னு சொன்னா
இது எங்கட வந்து tvs ஏசியா tvs chavakachcheri யில் இருக்குது.
சாவகச்சேரியில் இருக்கு.
chavakachcheri யில் அதில் வந்து அதில் உங்களுக்கு மூணு ஐட்டம் ஃப்ரீயாக வருது.
இப்போ மற்ற
இந்த இதில் டிஸ் இதில் பார்த்ததுக்கு ஒரு எலக்ட்ரிக் கெட்டில் ஒன்று, டோர்ச் லைட் ஒன்று, மற்றது எக் பிளெண்டர் ஒன்று.
என்னென்ன கொடுக்குறீங்க சொல்லுங்க. ஓ ஓ
இந்த மூணுமே ஃப்ரீயாக வருது.
மூண்டும் இந்த பைக் எடுத்தா கொடுப்பீங்க. ஹெல்மெட் கூட கொடுக்க மாட்டீங்களா?
பைக் எடுத்து ஃப்ரீயாக. இது வேணாட்டே ஹெல்மெட் தருவோம்.
இது வேண்டாடி ஹெல்மெட் ஏதாவது உண்டு, ஏதாவது உண்டு.
ஹெல்மெட் அதான்.
இப்போ அங்கால வந்து மற்ற சைக்கிள் நிற்கிற அதே மாதிரி சொல்லுங்களேன் என்னண்டு அப்படின்னு.
இது ஓப்பன்
அதை விட மைலேஜ் கொடுக்கும் ரைடர்
இது இது அறுபது அறுபதுக்கு மேலே வரும். நான் எக்கோ மோட்டில் போனால் அறுபதுக்கு மேலே வரும்.
அறுபதுக்கு மேலே.
அறுபத்தி நாலு.
அதுக்கு வந்து கிக்கர் இல்லையா?
இது கிக்கர் வராது.
அது கிக்கர் வராது.
ஏன்னா கிக்கர் வராது இது.
ஆ ஓ ஆ சரி.
ஏன்னா அத்தை நான் சொன்ன இன்ஜெக்டர் ஒன்று, அதனால இது கிக்கர் வராது. அதுக்கு கார்பரேட்டர் அடைக்காது. இது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓ வேறு அதுக்கு புரண்டி எதுவும் அப்படி இருக்கா? ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி.
இன்ஜினுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆ சரி. இது என்ன சைக்கிள்?
வேறு இது வந்து T V S Ntorq one two five race edition.
ஓ
சரியா? ரேஸ் எடிஷனில் ரெண்டு கலர் வரும். ஒன்று பிளாக், இந்த ரெட் கலரும், மற்றது நீல கலர்.
ஓ ஓ ஓ
இது வந்து ஃபுல்லாகவே டிஸ்பிளே வந்து இதுதான்.
ம்
டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா இது ஃபியூல் மீட்டர், இது ஹீட் மீட்டர் வரும். சரியா?
ம்
இது கிலோமீட்டர் இது வரும். பட் இதில் மோட் இருக்குது, ஒவ்வொரு மோட் இருக்குது. ஸ்போர்ட் மோட் மாறும்.
ம்
நார்மலாக இது ஃபுல்லாகவே ரேஸ் ரேசிங்க்கு ஏற்ற மாதிரி டிஸ்பிளேயும் இருக்கும்.
ம் ஓ ஓ
சரியா? பட் இது டைம் செட் பண்ணலாம். கிலோமீட்டர் ஃபுல்லாக இதில் வரும்.
ம்
அது இல்லாமல் இது வந்து ப்ளூடூத் சிஸ்டம் கனெக்ட் பண்ணலாம். ஃபோன் ஒரு ஆப் ஒன்று இருக்குது, tvs கனெக்ட்னு.
ஓ ஓ
அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணால் இதை வந்து இதில் ப்ளூடூத் இருக்குது. இந்த இதை லாங் ப்ரெஸ் பண்ணுற நேரம் இதில் ப்ளூடூத் வந்து பேர் ஆகும்.
ஆ ஆ
இதில் பாருங்க,
ம்
பிடி கனெக்ட். இந்த இந்த நம்பர் வந்து அந்த ஆப்புக்கு வந்து காட்டும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இது ரெண்டும் கனெக்ட் ஆகும். உங்களுக்கு கால் வந்துச்சுன்னா இதில் கால் காட்டும், யார் கால் பண்ணுறான்னு காட்டும். பேச இயலாது, காட்டும்.
பேசையெல்லாம் காட்டு மாதிரி. ஆ ஆ
பட் நெவிகேஷன் போடலாம். நெவிகேஷன் போட இந்த மாதிரி எழுத்துலேயே வரும். நீங்கள் நூறு மீட்டரில் ரைட் திரும்ப லெஃப்ட் திரும்பினா இந்த மாதிரி வேர்ட்லேயே வரும்.
ஆ ஆ
அப்புறம் மற்றது இந்த உங்களோட பைக் எங்கே லாஸ்ட்டாக பார்க் பண்ணதுன்னு உங்களோட ஃபோனில் பார்க்கலாம்.
ஃபோனில் பார்க்கல.
ஃபோனில் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ
மற்றது இது ஃபுல்லாக. மற்றது இதில் வந்து டபுள் சிக்னல் வரும். இதில் மட்டும்தான் டபுள் சிக்னல் வருது. இதில் இன்ஜின் சுவிட்ச் இருக்குது, ஒன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது.
ம் ம்
மற்றது நார்மலாக இது வந்து ஒன் லைட் தான்.
ஆ ஆ
ஹெட்லைட் வந்து ஒன் லைட் தான். ஸ்டார்ட் பண்ணால் ஒன் லைட் தான் இருக்கும். அதில் நீங்கள் பாஸ் லைட் வரும், ஹெட் போயிட்டு போட்டுக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே.
சரி. மற்றது நார்மலாக இது வந்து சிக்னல் லைட், இது ஆன் வரும்.
ம்
இப்படி தான். இது வந்து இதுவும் இப்படி தான் நாங்கள் ரேஸ் பண்ணது. வந்து ரேஸ் பண்ணது பிரேக்கை பிடிச்சி ஒரு ஸ்டார்ட் இது பண்ணால் ஸ்டார்ட் ஆகும்.
நார்மலாக ஸ்டார்ட் ஆகும்.
மற்றது பார்த்தீங்கன்னா ஃபியூலுக்கும் இதுக்கும் ஒரே இதில் தான் இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் இது பண்ணால் ஃபியூல் ஓப்பன் ஆகும். அது அந்த அஞ்சு லிட்டர் டேங்க் தான் அது ஃபியூலுக்கு.
ஆ ஆ
இதில் ஃபுல்லாக பெரிய கவர், ஒரு ஹெல்மெட் வைக்கலாம். பட் அது இங்கே ஒரு லைட் வரும், நார்மல் எல்இடி லைட் ஒன்று வரும்.
ஓ ம்
நைட் நேரத்தில் சென்சார் லைட் வரும், நைட் நேரத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறதுக்கு.
ஆ
அது இல்லாமல் ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஎஸ்பி போட்டு யூஎஸ்பி இது பண்ணால் நீங்கள் யூஎஸ்பியை போட்டு சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
சார்ஜர் இதுக்காக இருக்குது யூஎஸ்.
வண்டி ஸ்டார்ட்டில் இருக்குது.
ம் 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 ம்
இது வந்து முன்னுக்கு டிஸ்பிளே, முன்னுக்கு மட்டும் டிஸ்பிளே.
முன்னுக்கு இது என்ன விலை என்ன மாதிரி போகுது?
ஆ இது வந்து எட்டு தொண்ணூற்றி ஒன்பது, அறுபதாயிரம் டிஸ்கவுண்ட் இருக்கு.
விலை எவ்வளோ?
அப்போ எட்டு முப்பத்தி ஒன்பது வரும் இதுக்கு.
எட்டு தொண்ணூற்றி ஒன்பது. ஆ பதிவு எட்டு ஐம்பத்தி மூணு.
பதிவு காசு வேறே வரும். பதிவு காசு சேர்த்து எட்டு ஐம்பத்தி மூணு வரும் பதிவு காசு.
அடுத்த இதை பார்ப்போம்.
இது வந்து அங்கிள் ஒன்பது தொண்ணூத்தொம்பது, ஒன் லேக் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. எட்டு தொண்ணூத்தொம்பது வரும். இது ஃபுல் சார்ஜுக்கு நூறு கிலோமீட்டர் போகும். இது பத்து தொண்ணூத்தொம்பது, ஒன் லேக் டிஸ்கவுண்ட், ஒன்பது தொண்ணூத்தொம்பது வரும்.
அதுவும் tvs.
எல்லாமே tvs. ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது மோட்டருக்கு, இன்ஜி பேட்டரிக்கெல்லாம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஒரு ஃபுல் சார்ஜுக்கு எத்தனை கிலோமீட்டர்?
நூறு kilometre. Three hours full charge ஆகிறதுக்கு நூறு கிலோமீட்டர் போகும்.
சரி, இதை சரி. இது ரெண்டுமே எலக்ட்ரிக் தானே?
ஆமாம், இது ரெண்டுமே எலக்ட்ரிக் தான். ஆனால் ரெண்டுமே ஒரே பைக் தான். ப்ரைஸ் ரேஞ்ச் வேறு இருக்குது. அது சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆ
இது வந்து ஃபுல் சார்ஜுக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
ஆ
நூறு கிலோமீட்டர் போகிறது. சரியா?
நூறு நூறு கிலோமீட்டர் போகும்.
ஃபுல் சார்ஜ் நூறு கிலோமீட்டர் போகும். இதுலேயும் நார்மலாக இந்த இந்த லைட் இருக்குது, எமர்ஜென்சி லைட் இருக்குது, பார்க்கிங் இது இருக்குது, மோட் மாற்றலாம்.
ஆ
இது இதில் ரிவர்ஸும் இருக்குது. சரி, இது இது எல்லா பைக்கும் ரிவர்ஸ் வரும்.
ரிவர்ஸும் இருக்கு.
மோட் மாற்றினா இதில் ரிவர்ஸ் வரும்.
ஆ ஆ
ஸ்டார்ட் பண்ணதா இது ஒன் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு இந்த யூனிட் வந்து இது வரும். சார்ஜர் யூனிட் இது.
ஆ சார்ஜர் யூனிட்.
சார்ஜர் யூனிட் இதில் ஃபுல்லாக இது வரும்.
ஆ ஆ
நார்மல் நீங்கள் நார்மல் கரண்ட்லேயும் வீட்டில் கரண்ட்லேயும் சார்ஜ் பண்ணலாம். ஃபுல்லாக டிரெக்டாக கரண்ட்டில் அடிச்சிங்கன்னா ஓகே.
சார்ஜ் பண்ணலாம். ஆ ஆ
இந்த பவர் பேக் பவர் பேக் எதுவும் அடிக்காமல் டிரெக்டாக கரண்ட்டில் அடிச்சிங்கன்னா ஓகே.
ம்
இதில் ப்ரைஸ் வந்து ஒம்பது ஒம்பது தொண்ணூத்தொம்பது, ஒன் லேக் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓ ஆ ஆ ஆ இது பற்றி வந்த எவ்வளோ காலம் முரண்டி?
எட்டு தொண்ணூத்தொம்பது வரும். சரியா? இது ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது பேட்டரிக்கு, யூனிட்டுக்கு, மற்றது மோட்டருக்கு, மூன்றுக்குமே ஃபைவ்.
ஆ ஆ
இது வந்து ஜெர்மன் மோட்டர் தான்.
ஆ ஆ ஆ ஓகே.
ஜெர்மன் மோட்டார், லித்தியம் பேட்டரி. அதனால் உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்கும். இது ப்ரைஸ் கூடுதல் கூடுறதுக்கான காரணமே அதுதான்.
ஆ ஆ
இது மோட்டரும் பேட்டரியும் நல்லது.
ஆ ஓகே ஓகே.
ஃபைவ் இயர்ஸுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாய்க்கலாம். ஃபைவ் இயர்ஸுக்கு மேலேயும் பாய்க்கிறாங்க நிறைய பேர், ஒரு பிரச்சனையும் வராது.
ஆ ஆ
மற்றது இது வந்து இதுக்கு அடுத்த மாடல் சேம் தான். ஆனால் இது கொஞ்சம் அட்வான்டேஜ் கூட.
ம் ம்
இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டிஸ்பிளே காட்டும். இந்த டிஸ்பிளே வந்து அந்த டிஸ்பிளேயோட பெரிய டிஸ்பிளே.
ம் ம்
அது இல்லாமல் இது வந்து ஃபுல்லாக ஜாய்ஸ்டிக். நீங்கள்
ம்
இப்போ டிஸ்பிளே வந்து நாம இதுலேயே கண்ட்ரோல் பண்ணலாம். ஜாய்ஸ்டிக் இது.
ம்
சரியா? ஜாய்ஸ்டிக்கில் கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த இந்த சிஸ்டம் வந்து அதுக்கு வராது.
ம்
சரியா?
ஆ சரி சரி. Okay okay.
மற்றது மற்றது எல்லாமே சேம் தான். பட் இதில் வந்து இந்த சொக்கட் இருக்குது தானே, இந்த சொக்கட் இந்த சொக்கட் வந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
எது? ஆ சரி சரி.
அது வந்து அதுக்கு வராது.
Okay okay.
அந்த ரெண்டு டிஃப்ரெண்ட்னால இது கொஞ்சம் ஒரு ஒன் லேக் கூட.
ஒன் லேக் கூட.
பத்து தொண்ணூத்தொம்பது டிஸ்கவுண்ட்டோட ஒன்பது தொண்ணூத்தொம்பது வரும்.
ஆ
ஒரு லட்சம் டிஸ்கவுண்ட் வரும்.
ஆ சரி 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 சரி. ஓகே.
Chavakachcheri வந்தீங்கன்னா எந்த பைக் வேணாலும் உங்களுக்கு எக்ஸல் ஹண்ட்ரட்லேருந்து எல்லாமே இருக்குது.
சாவ சாவச்சி கேட்டல் மற்ற டோஸ் டோச் லைட் மற்ற என்ன கொடுக்குறீங்க?
கேக் அடிக்கிற மிஷின், எக் பிளெண்டர்.
கேக் அடிக்கிற மிஷின் இவ்வளோ வந்து chavakachcheri கடைக்கு வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். chavakachcheri யில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இடத்தை
சரி, chavakachcheri கேஎஃப்சிக்கு பக்கத்தில் இருக்கு. ஏசிஏ சென்டருக்கு பக்கத்தில்.
chavakachcheri கேஎஃப்சிக்கு பக்கத்துல ஏ ஒன்பது வீதியில வந்து இந்த நிறுவனம் வந்திருக்கு. நீங்க வந்து இதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வேற யாராவது சொல்லணுமா?
ம் இல்லை, அது மட்டும் தான் எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஏசியா tvs சாவச்சேரின்னு.
வேற யாராவது சொல்லணுமா?
அதுக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து எந்த ஒவ்வொரு நாளும் இருக்குது. அதில் போயிட்டு பார்த்தா கூட உங்களுக்கு இது பண்ணலாம். மற்றது அதுலேயே கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது, நீங்கள் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம்.